ஹாய், இன்னைக்கு நம்ம கீர்த்தி கிச்சனில் பருப்பு பசலைக்கீரை கூட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பைத்தம்பருப்பு ஒரு கரண்டி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு தக்காளி பழம் நறுக்குனது, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பருப்பு பசலைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பில் எடுத்து வச்சு இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அரை மூடி தேங்காய், 2 ஸ்பூன் பொட்டுக்கடல, அரை ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்க, நம்ம கீரை நல்லா வெந்து வந்துடுது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதை விட்டுட்டு அந்த ஜார்லேயே அரை டம்ளர் தண்ணி விட்டு அலம்பி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும் ஒரு 2 நிமிஷம். இது கீரை சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பருப்பு பசலை கீரை உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம தாளிச்சிடலாம். இப்போ கீரையை இறக்கி வச்சுட்டு கீரைக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் தாளிச்சு கொட்டிக்கலாம். நம்மளுடைய பருப்பு பசலைக்கீரை சூப்பராக ரெடி ஆகிடுது கூட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thank you.